Hi friends, Kings Eleven Punjab அணி வந்து அடித்து தூக்கி Mumbai Indians அணி வந்து அபாரமான ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணியில் வந்து பேட்டிங் ஆர்டரில் ஒரு சில மாற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்களாம். பண்ணக்கூடிய பண்ண மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யுவராஜுக்கு தான் வந்து பின்னடைவு வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா யுவராஜ் வந்து ஒரு சில போட்டிகள் வந்து சொதப்புனார் அப்படிங்கிற காரணத்தினால வந்து இசான் கிசானை வந்து அணியில் வந்து கொண்டு வந்தாங்க. யுவராஜனால வந்து இளம் வீரர்களுடைய வாய்ப்பும் வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ரோஹித் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சித்தேஷ் லாட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து களம் இறக்கியிருப்பாங்க. இவர் வந்து Mumbai Indians அணியில் வந்து விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக ஐந்து வருஷமாக வெயிட் பண்ண ஒரு பிளேயர். இவருக்கு வந்து ரோஹித் வந்து அவருடைய இடத்தை வந்து விட்டு கொடுத்தாரு. சித்தேஷ் லாட் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு பால் பிடிச்சி பதினைஞ்சு ரன்கள் அடித்து ஷமி ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பார். இருந்தாலும் தன்னுடைய முதல் பாலே வந்து சிக்ஸில் ஆரம்பித்த ஒரு பிளேயர் இவர். இப்போ தான் முதன் முதல்ல ஐபிஎல்ல முதல் போட்டியில் வந்து களமிறங்குறாரு. முதல் பாலே சிக்ஸ் அடிச்சு தான் வந்து சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் வந்து இவருக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அடுத்த போட்டியிலே வந்து இவர் தூக்க வேணாம், அது வந்து அவருடைய நம்பிக்கை வந்து கெடுத்துரும். அதனால வந்து அடுத்த போட்டியில் வந்து டிகாக் மற்றும் சித்தேஷ் லாட் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓப்பனிங் வந்து களமிறங்கட்டும் அப்படின்னு மும்பை அணி நிர்வாகம் தரப்புலேருந்து வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். அப்போ வந்து ரோஹித் வந்து எப்போ களமிறங்குவார் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மூணாவது இடத்துல தான் ரோஹித் வந்து களமிறங்க போறாராம். அதன் பிறகு வந்து நாலாவது இடத்துல வந்து சூரியகுமார் யாதவ் வந்து களமிறங்குவாராம். இசான் கிசானுக்கு பதிலாக திரும்ப அடுத்த போட்டியில் வந்து Rohit Sharma வந்து உள்ளே வர போறாரு. அதே மாதிரி வந்து யுவராஜும் தொடர்ந்து வந்து வெளியிலே இருப்பார், பிளேயிங் லெவலில் வந்து வரமாட்டார். இசான் கிசானும் வந்து பிளேயிங் லெவலில் வந்து வரமாட்டார். சித்தேஷ் லாடுக்கு வந்து மேலும் ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்போம். அவர் வந்து Mumbai Indians அணியில் மிகச்சிறந்த ஒரு ஓப்பனாக வருவதற்கு வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு Rohit Sharma வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த போட்டியில் வந்து Mumbai Indians அணி வந்து பேட்டிங் ஆர்டரில் வந்து மாற்றம் வந்து இருக்கும். ஸோ இளம் வீரருக்காக ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பல வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்துட்ருக்காரு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் அணிலேருந்து வந்து Pollard மட்டும்தான் வந்து ரொம்ப மோசமான ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு அப்படின்னு எல்லாருமே வந்து கருத்து தெரிவித்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்கு வந்து Pollard வந்து பதிலடி கொடுத்து ஃபுல் ஃபார்மில் வந்து ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் வந்து மும்பை ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.